வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திருமணம் நடக்கும் பதிவாக சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுச்சுன்னா super join button support your Annamalai channel fund. நன்றி. பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நாற்பத்தொம்பது வருஷம் ஆச்சு இந்திரா காந்தி பல்வேறு அரசியல் காரணத்துக்காக அந்த எமர்ஜென்சி கொண்டு வந்தது. அது குறித்தும் அண்ணாமலை சொல்லியிருக்கு. ஏன்னா இவங்க வந்து அம்பேத்கர் இந்த சட்டம் கான்ஸ்டியூஷன்லாம் மதிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது, ஏன்னா அவங்க தான் கட்சி தீ இஷ்டத்துக்கு தாரை வார்த்து கொடுத்தது. இந்த கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது எந்த வித பார்லிமெண்ட்லேயும் பாஸ் பண்ணாமல் மக்களை துன்புறுத்தி எல்லாம் வறுத்தெடுத்தாங்க இந்திரா காந்தி. அது ஏதோ ஒரு இதில் ஃபெயிலியரு டக்குன்னு இந்த மாதிரி பண்ண அப்படி. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் மொரார்ஜி தேசாய், அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா வர அப்படி இடையில பிரேக். ஸோ இந்த மாதிரிலாம் துன்புறுத்தி ஒரு இராணுவ ஆட்சி மாதிரி கட்டுப்பாடாக இருந்து யாரை பார்த்தாலும் ஜெயிலில் போடுறது மாதிரி பார்த்தா அதுக்கு நிறைய ஆட்சியெல்லாம் கலைச்சி பண்ணதெல்லாம் அவங்க வேறு பிஜேபி அந்த மாதிரி இது வரைக்கும் பண்ணலை. இப்போ இங்கே திமுக இவ்வளோ அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கான். அந்த ஜாபர் சாதிக்கு இது பத்த கள்ளச்சாராயத்தில் அறுபது பேர் பக்கம் போயிட்டான், இன்னும் நடவடிக்கை எடுக்க முடியல. அதே மாதிரி சரியாக கூட்டணிலாம் திருப்பி நாற்பது அவனே தான் வரான். அவன் சொல்லும் போது தான் பெருமையாக சொல்லிப்பான் மக்கள் ஆதரவு, அதெல்லாம் கிடையாது. இவன் எதிர்கட்சி இதாக இருக்கிறனால சிதறி போயிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இது வேறு எப்படி பண்ணுறாங்கன்றது சட்டசபை வரும்போது தெரியும். அது பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டார். ஏன்னா இப்போ விஜய் வர்றது அந்த மாதிரிலாம் வரும்போது பல அந்த டிமார்ஃபி அந்த ஸ்ட்ரக்சர் மாறும். அதை அவங்களும் ரெடி பண்ணணும். அப்போ தான் இந்த மாதிரி ஆட்களை தடுக்க முடியும். தீய சக்தி எம்ஜிஆர் சொன்னார் இல்லையா, ஜெயலலிதா, தடுக்க முடியும். ஒரு பக்கம் இப்போ தான் சபாநாயகருக்கு இவங்க வந்து போட்டி சபாநாயகர் போட்டு காங்கிரஸ் மறுபடியும் செகண்ட் ட்ரிப்பாக ஓம் பிர்லா வந்திருக்காரு. லாஸ்ட் டைம் இந்த சபாநாயகர் டெல்லியில் ஜாக்கர் பல்ராம் ஜாக்கர்னு காங்கிரஸில் ரெண்டு ட்ரிப் இருந்தார். அதை மாதிரி இவர் வந்திருக்காரு. அதுக்குள்ளே கூட்டணி கேட்குறான், ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆகிப்போச்சு. அப்புறம் இந்த உதயநிதி இது பார்த்தீங்கன்னாக்கா சனாதனத்தை பேசி ஃபைன் கட்டி கோர்ட்டில் கர்நாடகாலேருந்து வெளில வந்திருக்காங்க. ஸோ கர்நாடகா திமுகவும் பிஜே காங்கிரஸும் கூட்டணினாலுமே அங்கே இப்போ போய் சனாதனத்துக்கு பெங்களூர் அட்டன் பண்ணிட்டு ஜாமீனில் வந்திருக்காங்க. அப்போ அவங்களும் ஏதோ இது பண்ண பார்க்குறாங்க திமுக. அவங்க வந்து இன்னைக்கு கூடி விஜய் வந்து வாழ்த்து சொல்லியிருக்கா அப்படி எதிர்கட்சி தலைவர் ராகுல் வந்ததுக்கு. ஸோ ரா விஜய்க்கு என்னென்னா இந்த ஏடிஎம்கே டிஎம்கே வேண்டாம் அப்படின்னு இருக்கும்போது வேறு மாதிரி போ பார்க்கலாம். இப்போ கூட காங்கிரஸு திருமாவளவன்ட்ட பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எப்படி ஷேப் ஆகுது, சீமான் காங்கிரஸோட வித்தவுட் சீமான் ஆகுதா என்னென்னு பார்க்கணும். ஏன்னா இப்போவே ஏழு பர்சன்ட் இப்போ ஆறு பர்சன்ட் குறைச்சிட்டாரு திமுகவோட இதை அண்ணாமலை. மறுபடியும் வரும்போது அஞ்சாறு பர்சன்ட் கம்மியாகும் திமுகவுக்கு. அப்போ எல்லாம் டேலியாகி வரும் கரெக்டாக. ஏன்னா ஒரு ஒரு தொகுதியிலையும் ரெண்டு ரெண்டரை லட்சம் ஓட்டு தானே, பார்லிமெண்ட் மாதிரி இல்லையே. அப்படிங்கும்போது இப்போ ஏற்கனவே எண்பத்தி ரெண்டு தொகுதி வாங்கியிருக்கு செகண்ட் பொசிஷனில் இப்போ பார்லிமெண்ட்டில் பிஜேபி. அப்போ இன்னும் நல்லா களமாடினா அவங்களுக்கு பூத் கமிட்டிலாம் போட்டு அந்த மாதிரி பண்ண பண்ணும்போது இந்த இவங்களது குறையும் பாருங்கள். அப்போ இந்த கூட்டணியிலேருந்து வெளியில் விஜய்க்காக வர்ற சான்ஸ் இருக்குது. வர்றாட்டியுமே டவுன் ஆகும். சட்டசபையில் தான் க்ளீனாக தெரியும். ஏன்னா இந்த லட்சணம் ஆட்சி இப்போ பாருங்கள், எப்போவுமே சொல்லிட்டு தரேன் Annamalai எழுபதாயிரம் கொடுக்கணும் வருஷத்துக்கு வேலைவாய்ப்புன்னு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும்போது அதுக்குள்ளே நாங்கள் ஜனவரி இருபத்தாறுக்குள்ளே எழுபத்தஞ்சாயிரம் வேலை வாய்ப்பு தரேன், எப்படி தருவேன்? ஏற்கனவே சொன்ன வாக்குறுதி எவனும் நம்பலை மக்கள். இதை மட்டும் என்ன நம்ப போகிறாங்க? அப்போது ராங்காக கைடு பண்ணுறா, இல்லை தெரியாமல் நடிக்கிறீங்க, இல்லை உண்மையிலே தெரியலையா? திராவிட மாடல் முட்டாளுகளா அப்படின்னு பார்க்க வேண்டியது. அவ்வளோ ஒன்றும் பைத்தியக்காரன் ஒன்றும் இல்லை, எல்லாம் படித்த ஆளுங்க தான் மக்கள். இப்போ அந்த சிபிஐ வழக்கு நடந்தது, அப்போது ஏடிஎம்கே கேட்டோம், அவர் இது பண்ணலன்னா இப்போ நாற்பது அறுபது பேர் செத்துருக்கான்ல, உனக்கு சிபிஐ கேட்டால் நீ ஏடிஎம்கே பற்றி பேசுகிற அப்படி ஸ்டாலின். இப்போ உள்ள காலத்தை முடிஞ்சு போன விஷயம். உனக்கு சிபிஐ கொண்டாடினா இந்த கூட்டத்தெல்லாம் முடிஞ்சு நீ கடைசியில் பேசுகிறேன்னா இன்னும் அறுபது பேர் இறந்தப்புறமா என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னே தெரியல. அப்போ சிபிஐ அவர் பயந்துட்டாரா, நீங்கள் பயந்துக்கிறீங்களா? அவர் ரெண்டு பேரும் பயந்துக்கிறீங்களா? சிபிஐ சிபிஐ வைக்கணும் வைக்க வேண்டியது. சிபிசிஐடிலாம் இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு ஒத்து உதவுறது தான், அது ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே இருபத்தி ரெண்டு பேர் போன வருஷம் இறந்தது பார்க்கல, இப்போ அறுபதுக்கு மேலே இப்போ நீ என்ன ஆகும்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீ சிபிஐ வைக்கணும், அங்கே அந்த முடிஞ்சு போன விஷயத்தை இப்போ என்ன பண்ண போகிற சிபிஐ? அது விவாதிக்கவும் இல்லை. சஸ்பெண்டட் ஏடிஎம்கே நபர்கள் எம்எல்ஏக்கள்லாம் என்னன்னு தெரில. அவன் பார்த்தா ரெண்டு ரெண்டு எம்எல்ஏ சம்மந்தப்பட்டதுக்குங்க இருக்குங்கன்றான் அந்த இதுக்கு. அதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிற, போகவும் போகலை முதல்வர். நிறைய எல்லோரும் பேசுகிறாங்க டிபேட்டு. அப்போது போலீஸ் தெரியாமல் நடக்காது, அங்கேயே போலீஸும் கோர்ட்டும் இருக்குது, எல்லாம் தான் இருக்குது, எல்லாருக்கும் எல்லாம் போயிடுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது ஒரு பேரலுக்கு பதினஞ்சாயிரம் கொடுப்பானாமா அந்த இது பண்ணும்போது. இப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. எது என்னன்னு தெரியாது. ஆனால் உயிர் போயாச்சு. உயிருக்கு பத்து லட்சம்னா அது முன்மாதிரி ஆகிடும், பத்து லட்சம் கொடுப்பாங்கன்னு. இதனால இதுதான் திராவிட மாடல் போல் ஜோக்கர்ஸ், அதான் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த பதவி ஏற்கும் போது திமுககாரெல்லாம் உதயநிதி கோஷம் எழுப்பி இது சம்மந்தமாக இன்றைக்கி அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது கொத்தடிமைகள்னு ஒரு நாலு தடவை சொல்லிட்டார். கொத்தடிமைகள் கொத்தடிமை என்ன பண்ணுற வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அதை திருப்பி திருப்பி அங்கே தான் ஓட்டு போடுறேன். எதிர்கட்சியில் சரியில்லை வர்றான் திருப்பி திருப்பி. நீ என்னென்ன நடக்கும்னு பாருங்கள். இப்படியே தொடர்ந்து திமுக வந்துட்டு இருந்தால் என்னென்ன நடக்குன்றதை பாருங்கள். உங்கள் பேக்கெட்ஸ்லேருந்து எடுக்கிற அளவுக்கு வந்துடும். ஏற்கனவே அப்படித்தான் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கு. இப்போ மின்சாரம் இந்த எல்லாமே டாக்ஸேஷன்.